ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பு கம்பெனி, உலகநாயகன் kamalhaasanோட தயாரிப்பு கம்பெனி. இப்போ பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அர்ப்பணிப்போடு நடித்தா அந்த படம் மிகப்பெரிய மெகா ஹிட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு குணா மாதிரி, அன்பேசோ மாதிரி, ஹேரா மாதிரி தரமான ஒரு உலக சினிமாவாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ரெண்டு மகா மட்டமான தோல்வி படங்கள் நடிச்சார். அதுவும் என்ன மாதிரி காம்போ, இந்தியன் காம்போ, நாயகன் காம்போ. ஸோ ஒரு பக்கம் சங்கரோட இயக்கத்தில் நடித்த இந்தியன் டூ அட்டர் ஃப்ளாப்பு, இன்னொரு பக்கம் maniratnam இயக்கத்தில் நடித்த thug life வந்து, அதாவது நாயகன் டூ என்று அழைக்கப்படுகிற thug life வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய டிசாஸ்டர்ஸை கொடுத்துட்டாரு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படிங்கும்போது ரசிகர்கள் திரும்ப திரும்ப சொல்கிறதுனா, kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா இளம் இயக்குநர்களோட கை கோக்கவே மாட்டார், அதுதான் பிரச்சனையே. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விஜய் அஜித்தில் இளம் இயக்குனரோட கை கோப்பாங்க, மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பாங்க. ஆனால் kamal மட்டும் பார்த்தீங்கன்னா திடீர்னு சிங்கீதம் சீனிவாசாவை கூட்டு வருவார், அப்புறம் மௌலியை கூட்டு வந்து பம்மல் கே சம்பந்தம் டைரக்ஷன் பண்ண சொல்லுவார். இந்த மாதிரி தான் அவர் அடிக்கடி பண்ணுவார். ஏன் நம்ம உன்னை போல் ஒருவனே பார்த்தீங்கன்னா அந்த சாக்லேட் ஆல்ட்டி அப்படிங்கிற அந்த பையனை விட்டு டைரக்ஷன் பண்ண வச்சார். kamal பண்ணுற தப்பே இதுதான் அப்படின்னு பயங்கரமான குற்றச்சாட்டு. அவர் பாருங்கள், எப்பப்பெல்லாம் இளம் இயக்குனரோட சேர்றாரோ அப்போல்லாம் மெகா ஹிட் ஆகும். உதாரணத்துக்கு நம்ம சங்கரோட சேர்ந்த இந்த இந்தியன் முதல் பாகம் அவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட்டு. ஏன் maniratnam சேர்ந்த நாயகன் படமே அவ்வளோ பெரிய ஹிட்டு, தேசிய விருது, இந்தியனுக்கும் தேசிய விருது. அதனால் ரொம்ப பின்னாலாம் போகாமல் அடுத்ததாக வந்தோம்னா கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் அவர் நடித்த வந்து க வேட்டையாடு விளையாடு ஆல் டைம் மிகப்பெரிய வெற்றி படம். கே எஸ் ரவிக்குமாரோட இயக்கத்தில் அவர் நடித்த அவ்வை சண்முகி முதல் படம், அதுவும் பம்பர் ஹிட்டு, சில்வர் ஜூப்ளி, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். சரண் இயக்கத்தில் அவர் நடித்த வசூல் ராஜா, எம்பிபிஎஸ் இப்படிலாம் இருக்குது. அவ்வளவு ஏங்க கமலோட வெறியன் நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடித்த விக்ரம் டூவே இது வரைக்கும் வந்த எல்லா ரெக்கார்டையும் முறியடிச்சு இண்டஸ்ட்ரி ஹிட் அடிச்சுது. ஸோ இப்படியெல்லாம் உதாரணம் இருக்கும்போது kamal பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப சங்கரையும் maniratnamத்தையும் நம்பி வந்து பார்த்தீங்கன்னா வீணாக போயிட்டாரு. தயவு செஞ்சு kamal அவர்கள் இனிமேலாவது மறுபடியும் லோகேஷ் கனகராஜ் கோடையோ இல்லை நெல்சன் கோடையோ இல்லை மற்ற இளம் இயக்குநர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க டைரக்ஷன் நடித்தா அவங்க படம் வந்து வேறு மாதிரி இருக்கும், கமர்ஷியலாகவும் இருக்கும். கமலை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு கற்பனையில் வந்து ட்ரீம் பண்ணி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதை காட்டும் போது ரசிகர்களுக்கு அது மிகப்பெரிய விருந்தாக இருக்கும். ஸோ kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா அதை பண்ணணும். பாருங்கள், h vinoth ஒரு வருஷம் உட்கார வச்சு அனுப்பிட்டாரு, அதுக்கு பதில் நடித்த படம் தான் thug life, எப்படி இருக்குது பாருங்கள் அப்படின்னு நடைமுறை உதாரணத்தையும் சொல்கிறாங்க. ஸோ இது kamal அவர்களின் காதுக்கு போகுமா? காதுக்கு போனாலும் அதை செவி சாய்ந்து கேட்டு நடைமுறைப்படுத்துவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.